சிங்கிள் டோருக்கு வைக்கிறதுக்கும் கேட்குறாங்க. டோர் என்பது வந்து அதோடு சேர்ந்து ஒட்டி வைக்கிறதாங்க. இப்போ மெயின் வந்துங்க டோரில் வந்து கவுண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது பார்க்க வேண்டியதே இல்லைங்க. வீட்டினுடைய தன்மைக்கேற்ப வீட்டினுடைய பெட்ரூமினுடைய அளவுகள், 4 பெட்ரூம் போடுறவங்களுக்கு 4 பெட்ரூம்க்கே கதவு வேணும். அந்த மாதிரி வந்துங்க கதவுகள்ங்கிறது எண்ணிக்கையில் அடங்காதவை. அது ஒத்தப்படையாகவும் வரலாம், ரெட்டப்படையாகவும் வரலாம். ஆனால் உச்ச வாசலாக வர வேண்டும். அது மட்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தலைவாயில், பின்வாயில், 4 வாயிலும் கூட ஒரு வீட்டுக்கு வைக்கலாம். வைக்கும் பொழுது அதுக்கு கீழ் சட்டம் வைக்க வேண்டும். கீழ் சட்டை எங்கெங்கே வைக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, பெட்ரூமுக்கு வைக்க வேண்டியதில்லை, பாத்ரூம் டாய்லெட் ரூமுக்கு வைக்க வேண்டியதில்லை, சமையல் கட்டுக்கும் கூட சில பேர் டோர் போடுவாங்க, கண்ணாடி டோர் அந்த மாதிரியெல்லாம். அதுக்கு நம்ம கீழே போட வேண்டியது இல்லைங்க. பாத்ரூம்குள்ளேயும் கூட மெயின் டோர் ஒன்று இருக்கும், குளிக்கிறதுக்கு அதுக்குள்ளே ஒரு கண்ணாடி டோர் ஒன்று போடுவாங்க. அந்த மாதிரியும் கூட வைக்கலாம். வைக்க அதெல்லாம் தப்பில்லை. அதெல்லாம் எல்லாமே கவுண்டிங் பண்ண வேண்டாம். ஜன்னல்களை என்ன வேண்டாம். எல்லாமே உச்சத்தில் வைப்பது சாலச் சிறந்தது.
ஐயா, இப்ப வந்து உச்சத்தில் வைப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இங்க உச்சம் அப்படின்னா அது என்னது சார்?
உச்சம் என்பது வந்துங்க, நான் இந்த பூமியை நிர்ணயிக்கிறது சூரியன். சூரியன் வந்தால் தான் நமக்கு திசைகள் தெரியும்னு சொன்னாங்க. அது போலவே உச்சம் என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசானியம், வடக்கும் கிழக்கும் சேர்ந்த இடம் உச்சம் அப்படின்னு சொல்லுவோம். வாஸ்து சாஸ்திரத்தின் ரீதியாக வாஸ்துவின் படி அப்படின்னா கிழக்குல இருந்தால் வடக்கொட்டி, அந்த இடத்துல 100 மார்க்குன்னு சொல்லிட்டுங்க. அப்படியே தெற்க போயிட்டே இருந்தோம்னா 0.